சொந்த பயன்பாட்டு வாகனங்களை பதிவு செய்வதில் புதிய நடைமுறை அமலுக்கு வந்தது. வாகனத்தை ஆர்டிஓ அலுவலகம் கொண்டு செல்ல தேவையில்லை. சொந்த பயன்பாட்டு வாகனங்களை பதிவு செய்ய ஆர்டிஓ அலுவலகங்களுக்கு இனி வாகனங்களை கொண்டு செல்ல தேவையில்லை. இந்த புதிய நடைமுறை நேற்று முதல் அமலானது. நேற்று முதல் அப்படின்னா வந்து டிசம்பர் இரண்டாம் தேதி, சரிங்களா? தமிழகத்தில் மொத்தம் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் உள்ளன. இங்கு ஓட்டுநர் ஓட்டுநர் உரிமங்கள், நடத்துனர் உரிமங்கள், பழகுனர் உரிமம், வாகன பதிவுகள், சாலை வரி செலுத்துதல் போன்ற பணிகள் செய்து தரப்படும். புதிய வாகனங்களை பதிவு செய்யும் போது ஆர்டிஓ அலுவலகத்துக்கு கட்டாயம் கொண்டு வர வேண்டும் என்ற நடைமுறை இருந்தது. இதனால் வாகனத்தின் உரிமையாளரோ அல்லது டீலரோ ஆர்டிஓ அலுவலகத்துக்கு செல்ல வேண்டும். இந்நிலையில் மோட்டார் வாகன புதிய சட்டத்திருத்தத்தின்படி சொந்த பயன்பாட்டு வாகனங்கள் பதிவின் போது அவற்றை அலுவலகத்துக்கு கொண்டு வர தேவையில்லை என தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இது தமிழகத்தில் அமல்படுத்தப்படாமல் இருந்தது. இது தொடர்பாக ஆட்டோமொபைல் டீலர்கள் சங்கம் தொடர்ந்த வழக்கில் சொந்த பயன்பாட்டுக்கான புதிய வாகனங்களை வட்டார போக்குவரத்து அலுவலகத்துக்கு கொண்டு வருவதில் விலக்கு அளிக்க வேண்டும் என அரசுக்கு உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டது. இதையடுத்து சொந்த பயன்பாட்டுக்கான பதிவு வாகனங்களை பதிவு செய்ய ஆர்டிஓ அலுவலகத்துக்கு கொண்டு வர தேவையில்லை என நேற்று முதல் இந்த விதி வந்து அமலுக்கு வந்தது. இது குறித்து போக்குவரத்து ஆணையர் அதிகாரிகள் கூறியதாவது: புதிய நடைமுறையால் டீலர்களே வாடிக்கையாளர்களின் ஆவணங்களை வாகன், அதை பாரி வாகனம் சொல்லுவாங்க, அந்த இணையதளத்தில் பதிவேற்றி பதிவு கட்டணம் மற்றும் சாலை வரியை செலுத்தி ஆன்லைனிலேயே பதிவை முடிக்கலாம். ஆன்லைனிலேயே கட்டணங்கள் செலுத்தப்படுவதால் யாருக்கும் தேவையின்றி பணம் கொடுக்க வேண்டிய நிலை இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதுசாக வந்து வாகனம், சொந்த வாகனம் எடுக்கிறவங்க இதுக்கப்புறம் ஆர்டிஓ ஆஃபீஸ் நம்ம போக தேவையில்லை. ஏன்னா அந்த வேலையை வந்து டீலர் இருக்காங்க, டீலரே வந்து அதுக்கான அமௌண்ட்டை பாரி வாகன இணையதளத்தை விண்ணப்பிச்சு அந்த அமௌண்ட்டை பே பண்ணிடுவாங்க. ஸோ வந்து நமக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து வாகனம் ஆயிடும். Thank you to all.